பர்சனல் லைஃப்பில் இருக்கிற பிரச்சனைகளுக்கு இன்ஸ்டாகிராம் லிங்கை கிளிக் பண்ணி எங்களை அணுகலாம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற மந்திரம் ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம்ங்க இது. இந்த மந்திரத்தை பயன்படுத்தி நீங்கள் யாரை வேண்டுமானாலும் உங்கள் பக்கம் இழுத்து கொள்ளலாம், அதாவது வசியம் செய்து கொள்ளலாம். உங்கள் இஷ்டப்படி எண்ணப்படி ஆசைப்படி நடக்க வேண்டும் என்றால் இந்த மந்திரத்தை நீங்கள் ஜபம் செய்ய வேண்டும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் சொல்கிற டீட்டெயில்ஸ்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு பண்ணிங்கனாக்கா அற்புதமான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. பலர் வெற்றி கண்ட மந்திரம். நீங்களும் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக இந்த பதிவு. இந்த சேனலை இது நாள் வரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கொடுத்துருக்கிற எந்திரம் அதாவது மன்னிக்கணும், மந்திரம் ரொம்ப பழமையான ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் நியமம் நிஷ்டையோடு ஜபம் செய்யணும். கண்ட நேரத்தெல்லாம் பண்ணவே கூடாது. இது பண்ணக்கூடிய நாள், ஆரம்பிக்க வேண்டிய நாள் எது, எந்த நேரத்தில் பண்ணால் எனக்கு பலன் கிடைக்கும், இது பெண்கள் பண்ணலாமா வேண்டாமா, இந்த மந்திரத்தை பண்ணி நான்வெஜ் சாப்பிடலாமா வேண்டாமா, இந்த விவரங்களெல்லாம் இந்த பதிவில் சொல்லிடுறேன். பொறுமையாக கேட்டுக்கோங்க. 3 நிமிட பதிவு தான். இதை ஆரம்பிக்க வேண்டிய நாள் பார்த்திங்கனாக்கா அமாவாசை அன்றைக்கி ஆரம்பிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. அப்படி இல்லைனாக்கா பௌர்ணமி. இது ரெண்டுமே முடியாதவங்க ஞாயிற்றுக்கிழமை காலையில் 7 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே குளிச்சுட்டு சுத்தமாக இருந்து கிழக்கு முகம், வடக்கு முகம், மேற்கு முகமாக அமரலாம். எந்த திசையை நோக்கி, தெற்கு தவிர மீதி எந்த திசையை நோக்கி அமர்ந்து இந்த மந்திரத்தை ஜபம் செய்யலாம். வெறும் தரையில் நின்னோ உட்காந்தோ பண்ணாதீங்க. பாய் போட்டு நின்றுக்கிட்டு பண்ணலாம், அல்லது சேர் மேலே உட்காந்து கூட பண்ணலாம், பூஜை ரூமில் பண்ணலாம், தனிமையான இடத்துல உட்காந்து பண்ணலாம். 10 நிமிடம் தான் ஆகும், அதுக்கு மேலே ஆகாது. 10 நிமிடம் கூட அதிகம்தான், 5 நிமிடம் ஆகும். சிறிய ஒரு வரி மந்திரம், சக்தி வாய்ந்த மந்திரம். நீங்கள் யாரை வசியம் செய்ய விரும்புகிறீர்களோ, நீங்கள் யாரை அடைய வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அவர்களை நினைத்து கொண்டு ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த மந்திரத்தை ஜபம் செய்யணும். ஓம் க்ளீம் நமஹ, அவ்வளவுதான். ஒரு வரி மந்திரம் தான். ஓம் க்ளீம் நமஹ, ஓம் க்ளீம் நமஹ, ஓம் க்ளீம் நமஹ. இப்படி அவங்கள கண்ணை மூடிக்கிட்டு அவங்கள நினச்சிக்கிட்டே, அவங்க உங்கள் எதிர்க்க உட்காந்து நீங்கள் ஜபம் பண்ணுறதை அவங்க பார்க்குறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டே ஜபம் பண்ணுங்கள். அற்புதமான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். அன்றைக்கே கிடைப்பதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகம். மந்திரத்தை ஜபம் பண்ணி முடிச்ச அப்புறம் அவங்கக்கிட்ட உங்களுக்கு என்ன வேலை ஆகணுமோ அதை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நிச்சயமாக அந்த வேலை உங்களுக்கு ஈடேறும். நீங்கள் அவர்களிடம் சேர விரும்பினால் அதை பிரார்த்தித்துக் கொள்ளலாம். உங்கள் மனைவி உங்களை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க, அவங்க திரும்ப வரணுன்னாக்கா பிரார்த்திக்கலாம். காதலன் காதலை ஒற்றுமைக்கு பிரார்த்திக்கலாம். பெண்களும் பண்ணலாம். ஆனால் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது. இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணி முடிச்ச அப்புறம் நான்வெஜ்லாம் சாப்பிட்லாம். முதல் நாள் அன்றைக்கி 108 முறை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் மறுநாள்லேருந்து காலையில் தான் பண்ணணும். குளிச்சுட்டு அந்த நேரத்தில் பண்ணக்கூடாது. முடிஞ்சால் 108 பண்ணுங்கள், இல்லை 11, 21, 51 அந்த எண்ணிக்கையில் பண்ணலாம். அற்புதமான மந்திரம், பழமையான மந்திரம். நீங்கள் பயன்படுத்தி வெற்றி பெறுவீங்கிற நம்பிக்கையிலே இந்த பதிவு பதிவு பண்ணியிருக்கோம். பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.